குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் இன்று நாடாளுமன்ற மக்களவையில் துவங்கியது. நடப்பாண்டுக்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் சென்ற மாதம் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் மரபுப்படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். அவரது உரை தனக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தை பாஜகவின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான சர்பானந்த சோனோவால் மக்களவையில் இன்று முன்மொழிந்து பேசினார். அப்போது விவாதத்தை தொடங்கி உரையாற்றிய அமைச்சர் குடியரசுத் தலைவர் உரையில் இடம்பெற்ற முக்கிய அம்சங்களை எடுத்துரைத்தார். இந்த விவாதத்தின் மீது பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவின் எச்சரிக்கையை மீறி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்தார். இதனால் அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோன்று குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தை மாநிலங்களவையில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் சதானந்தன் மாஸ்டர் முன்மொழிந்து துவக்கி வைத்தார். ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் ஆறு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் முதற்கட்டமாக ஒடிசாவில் அமைந்துள்ள ஃபக்கீர் மோகன் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் அவர் பங்கேற்கிறார். தொடர்ந்து ராய்ரங்பூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் நிறுவப்பட்டுள்ள பாஜ்பீர் சுனாராம் சோரேனின் திருவுருவச் சிலையை திறந்து வைக்கிறார். பின்னர் அங்கு நடைபெறக்கூடிய விழாவில் அரசு ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அடிக்கல் நாட்டுகிறார். மக்களை மையப்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட் அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளை வலுப்படுத்த அடித்தளம் அமைத்துள்ளது என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பஞ்சாபின் ஜலந்தர் நகரில் சந்த் ரவிதாஸின் அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சந்த் ரவிதாஸ் ஆசீர்வாதத்துடன் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நாம் நிச்சயம் அடைவோம் என்றார். நேற்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள பட்ஜெட் ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு வலிமை சேர்க்கும் என்றார். இந்த பட்ஜெட் கிராமங்களை மேம்படுத்தவும், விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும், தற்சார்பு இந்தியா மற்றும் மேக் இன் இந்தியா திட்டங்களை ஊக்குவிக்கவும் வழிவகுக்கும் என்று கூறினார். முன்னதாக பஞ்சாபின் ஆதம்பூர் விமான நிலையத்திற்கு ஸ்ரீ குரு ரவிதாஸ் மகாராஜ்ஜி விமான நிலையம் என்று பெயர் சூட்டிய பிரதமர் லூதியானாவின் ஹல்வாரா விமான நிலையத்தில் புதிய முனையத்தையும் திறந்து வைத்தார். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்க முறையான ஆய்வுக் குழுக்களை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக தமிழக அரசு நியமித்துள்ள தேடுதல் குழுக்களுக்கு அவர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மற்றும் பெரியார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் துணைவேந்தர்கள் நியமனங்களுக்கு பெயர்களை பரிந்துரைக்க தேடுதல் குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த குழுக்களில் பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவரால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதி இடம்பெற வேண்டும் என்பது உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலாகும் என்றார். ஆனால் தமிழக அரசு யுஜிசி பிரதிநிதி இல்லாமல் தேர்வுக் குழுக்கள் அமைத்திருப்பது முரணானது என்று தெரிவித்துள்ள ஆளுநர் ஆர் என் ரவி, முறையான தேர்வுக் குழுக்களை அமைக்க வேண்டும் என்றும் அதுவரை அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.
சிறுசேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்கா வளாகத்தில் முப்பது கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டுள்ள நாவலூர் ஏரியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். பல ஆண்டுகளாக வறண்டிருந்த நாவலூர் ஏரியை புனரமைக்க அரசு திட்டமிட்டு முப்பது கோடி ரூபாய் செலவில் சுற்றுச்சூழல் பூங்கா ஆகியவற்றை அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்தியது. தற்போது இந்த திட்டப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாவலூர் ஏரியை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மத்திய பட்ஜெட் குறித்து ஆராய்ந்து பார்க்காமல் முதலமைச்சர் உள்ளிட்டோர் விமர்சனம் செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகளவில் இந்திய நாட்டின் வளத்தையும் வளர்ச்சியையும் மத்திய பட்ஜெட் எடுத்துக்காட்டுவதாக கூறினார். தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்ட திட்டங்களை குறிப்பிட்டு பேசிய நயினார் நாகேந்திரன், மத்திய பட்ஜெட்டை சரியாக ஆய்வு செய்யாமல் முதலமைச்சர் உள்ளிட்டோர் விமர்சனம் செய்வது கண்டனத்துக்குரியது என்றும் கூறினார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் குறைந்து பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று வெள்ளியும் கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி கிலோ இருபதாயிரம் ரூபாய் குறைந்து மூன்று லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.